ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவரை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான் அப்படின்னு இருக்கு. இங்கே யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சவுலை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக நமக்கு சவுல் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டராகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையும் கூட. பல நேரங்களில் சவுலை பற்றி நாம் ஒரு நெகட்டிவான விஷயத்துக்கு நாம் அவனை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் சவுலுக்கிட்ட நிறைய நல்ல விஷயங்களும் இருந்தது. அதையும் நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது அவசியம். அதில் ஒன்று தான் நம்ம இன்னைக்கு செய்தி, காது கேளாதவனை போல அவன் இருந்தான். சபை கேட்கக்கூடிய சபையாக இருக்கணும். சில நேரத்தில் சில விஷயத்தை கேட்கக்கூடாத சபையாகவும் இருக்கணும். எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கவனிங்க, இந்த சவுலுக்கிட்ட இருக்கிற நல்ல குணாதிசயங்களை நீங்கள் ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்க ஒரு நல்ல குணாதிசயம், தன் தகப்பன் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரு கழுதையை தேடி பல நாடுகளுக்கு அவன் போகிறான். அடுத்து அவங்ககிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊழியக்காரனை சந்திக்க போகும்போது வெறுங்கையாக போகக்கூடாது, நம்ம ஏதாவது ஒரு காணிக்கை கொண்டு போகணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு இருக்கு. மூன்றாவது அவங்ககிட்ட இருக்க நல்ல குணத்தை பார்த்தீங்கன்னா, சாமுவேல் அவனை ராஜாவாக போகிற ஆண்டவர் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி முடித்த பிறகு கூட அவன் அந்த காரியத்தை யாருக்கிட்டும் சொல்லாதபடிக்கு மறைத்து வைத்தான். எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுங்கிறது அவனுக்கு நல்லா தெரியுது. இந்த மாதிரி சவுலுக்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. அதுல ஒன்று மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, காது கேளாதவனை போல இருந்தான். இது என்னங்க நல்ல குணாதிசயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நான் சொல்லுவேன், சவுலுக்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது மிக அவசியம். இப்போ சவுலை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். சாமுவேல் அதை அங்கீகாரம் பண்ணுகிறார். சாமுவேல் தான் அவர் அபிஷேகம் பண்றார். இப்போ சாமுவேல் கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்றார் சவுலை எல்லாருக்கிட்டையும், இவன் தான் உங்கள் ராஜா அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்றார். ஒரு கூட்ட ஜனங்கள் அவனுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். ஒரு கூட்ட ஜனங்கள் அவனுக்கு விரோதமாக எழும்பி அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன் என்று சொல்லி, சுத்தி இருக்கிற ராஜாக்கள் கையிலிருந்து நம்மளை காப்பாற்ற போறவன் இவனா என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள் அப்படின்னு இருக்கு. சவுலை அசட்டை பண்ணுவதும் சவுல் மேல் உள்ள அபிஷேகத்தை அசட்டை பண்ணுவதும் அந்த அபிஷேகத்தை பண்ணினவரை அசட்டை பண்ணுவதும் ஒண்ணுதான். மூன்றுமே ஒரே விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இப்போ சவுல் அவங்க அசட்டை பண்றாங்க. என்ன காரணம்? சவுல் ஒரு சாதாரணமான ஆளா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. சமஸ்த இஸ்ரவேலிலும் அவன் தான் உயரமானவன். அதாவது ராஜாவுக்குரிய நல்ல அப்பீரியன்ஸ் உள்ளதான ஒரு ஆள். ரெண்டாவது, அவனுக்கு நல்ல வைராகியமும் இருக்கிறது. ஒரு கழுதை குட்டியை அவன் இவ்விதமாய் தேடுவான் என்று சொன்னால் விலையேற பெற்ற தேவனுடைய ஜனங்களை அவன் இன்னும் அதிகமாய் பாதுகாப்பான். மூன்றாவது, சவுல் மற்ற எல்லா காரியங்களையும் பார்க்கும் பொழுது கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவனாக இருந்தான். மனுஷனால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, அவன் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறான். இத்தனை கிரைட்டீரியாவோட சவுல் வந்து நிற்கிறார் அந்த இடத்துல.
அபிஷேகம் பண்ணது கர்த்தர், அதை முன் அதை வந்து ஆமோதிக்கிறது யாருன்னா சாமுவேல். ஆனா இப்ப அங்க என்ன நடக்குது? ஜனங்கள் அவனை பார்த்து இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன், அதாவது எல்லா ராஜாக்களை போல எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு அவங்க கேட்டாங்க. கர்த்தர் அதுக்கு the best ஒன்று கொடுத்திருக்கிறார். அப்பத்துல இருக்கிறதுலே தி பெஸ்ட்டை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த ராஜாவை அவர்கள் அசட்டை பண்ணுகிறார்கள். அசட்டை பண்ணிவிட்டு முதலாவது அவனை குறித்து கேவலமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். இந்த கேவலமான வார்த்தைகளை பேசும்போது வசனம் சொல்லுகிறது, அவன் காது கேளாதவனை போல இருந்தான். முதல்ல நாம கத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், உங்களை ஒருத்தர் கேவலப்படுத்தி பேசும்போது அல்லது உங்கள் மேல் இருக்கிற அபிஷேகத்தை கனவீனப்படுத்தும் போது அல்லது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அழைப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கும் போது உடனடியாக நீங்கள் அதை நிரூபிக்க வேண்டும் என்று நினைக்காதீங்க, ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. பல நேரங்களில் உங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணது உண்மை, உங்களை அழைத்தது உண்மை, ஆண்டவர் அந்த அழைப்பை ஆண்டவர் தான் உறுதிப்படுத்தினார். ஆனா அந்த அழைப்பை ஒரு கூட்ட ஜனங்கள் அசட்டை பண்ணுவார்கள், ஒரு கூட்ட ஜனங்கள் கேவலமாக பேசுவார்கள். இன்னும் சொல்ல போனால் உங்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். எத்தனையோ ஊழியர்களை அந்த மாதிரி அவர்கள் செய்திருக்கிறார்கள். எத்தனையோ ஊழியர்களை ஊழியங்களை விசுவாசிகள் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறார்கள், அசட்டை பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய அபிஷேகம் அவர்கள் மேல் இருக்கும். அந்த சூழ்நிலையில கர்த்தரன் அபிஷேகம் பண்ணாரு, நான் தான் அது, என்னை நீங்க ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்னு கட்டாயப்படுத்தவோ அல்லது அதற்காக நிரூபிப்பதற்காக அதற்கான முயற்சிகள் ஈடுபடவோ ஒன்றுமே செய்யல சவுல். அவர் செய்த ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? காது கேளாதவனை போல இருந்தான். அமைதியா விட்டுருங்க. இன்னைக்கு கடைசி காலத்துல கர்த்தர் சொல்லி கொடுக்கிற ஒரு நல்ல குணாதிசயத்துல ஒண்ணு என்னன்னா, உங்களையோ உங்கள் மேல் உள்ள அபிஷேகத்தையோ அல்லது உங்களுடைய ஊழியத்தையோ அல்லது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையோ யார் என்ன அசட்டை பண்ணினாலும் காது கேளாதவர்களை போல இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கேட்காம இருந்தாதான் கர்த்தர் அதை கேட்டுக்கொண்டிருப்பார். நீங்க பதில் சொல்லாம இருந்தாதான் கர்த்தர் அதுக்கு பதில் கொடுப்பார். பல நேரங்கள்ல நாம பதில் கொடுக்க விரும்புகிறோம், உடனடியாக அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ப்ரூஃப் பண்ண விரும்புகிறோம். நான் இன்னும் ஒரு படி மேலே போயே சொல்றேன். நீங்கள் தப்பே செய்யாதவர்களாக இருப்பீர்கள், உங்களுக்கு விரோதமாக காரியங்களை செய்வார்கள். உடனடியா என்னுடைய தப்பை நான் நான் செய்ய அந்த தப்பை நான் செய்யல அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டணும். உங்ககிட்ட அதுக்கான ஆதாரங்கள் இருக்கும், ப்ரூஃப் இருக்கும், நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு நீங்க முயற்சி செய்வீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நிரூபிக்காத, நான் அதை நிரூபிக்கிறேன். நீ காது கேளாதவனை போல மட்டும் இரு, அமைதியா மட்டும் இரு. இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்த ஒரு பெரிய குணாதிசயம் என்னன்னா, ஏசாயா புஸ்தகம் சொல்லுது, அவர் அடிக்கப்படுகிறவனுக்கு முன்பாக எப்படி இருந்தாரா, மயிர் கத்துக்கிறவனுக்கு முன்பாக ஒரு ஆடு எப்படி இருக்குமோ அப்படின்னு அமைதியா சிலுவையில தொங்க விடுறாங்க, அடிக்கிறாங்க. சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது அவர் பிரசங்கம் பண்ண நாட்களில் எல்லா கேள்விக்கும் பதில் கொடுத்தார். நீ தேவனுடைய குமாரனையானால் அதுக்கு ஒரு பதில் கொடுக்கிறார், ஆமான்னு சொல்லி பதில் கொடுக்கிறார், எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கிறார். ஆனால் எப்போ பிதா அவரை ஒப்பு கொடுத்தாரோ, என்ன கேள்வி கேட்டாலும் அமைதியாக நிற்பார், வாய் திறவாது இருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் பேசின ஒன்றும் அவர் காதில் ஏறவே இல்லை, அவர் பாட்டுன்னு விட்டார். காரணம், இது நான் கடந்து போக வேண்டிய பாதை. இந்த பாதையில் நான் போகும்போது எனக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் பேசும்போது அந்த நேரத்தில் நான் அமைதியாக இருந்தால் தேவன் எனக்காக ஒரு நாள் கண்டிப்பாக பேசுவார். நான் பேசி முடிச்சிட்டேன்னா கர்த்தர் பேச மாட்டார். அதை தான் சவுல் செய்கிறான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. சவுலோட குணாதிசயம் என்ன? தாவீதை துரத்தி கொல்ல பார்த்தான், இதான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா தன்னை கேவலமா பேசினவங்கிட்ட அவன் அமைதியா இருந்தான், காது கேளாதவனை போல இருந்தான். இந்த குணாதிசயம் எப்ப சவுலுக்கு போச்சோ அவனுடைய அழைப்பு போச்சு. எப்ப அது போச்சோ அன்னையோட அவனுடைய ராஜ்யபாரம் போச்சு. எப்ப போச்சு? சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாறாயிரம் என்று அவர்கள் பாடின போது அது அவன் காதுல ஏறிச்சு பாருங்க. அது அவன் மைண்ட்ல ஏறிடுச்சு. அது அவன் கேட்ட போது அவனுக்குள்ள ஒரு பொறாமை வந்தது. அன்னையோட அவன் ராஜ்யபாரம் முடிவுக்கு வந்துருச்சு. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த மாதிரி ஆட்கள் பேசும்போது நீங்க அமைதியா விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய ராஜ்யபாரம் நிலைக்கும், உங்க அபிஷேகம் நிலைக்கும். இப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்களா? நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? ஆமா, பேசிக்கிட்டே இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஆண்டவரை இந்த ரெண்டாயிரம் வருஷமா எவ்வளோ கேவலமா பேசினாங்க. உயிரோடு இருக்கும் போதே என்ன கேவலமா பேசினாங்க, சிலுவையில தொங்கும் போது எவ்வளோ கேவலமா பேசினாங்க, கெட்ட வார்த்தையில பேசுறாங்க இயேசுவை. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரம் வருஷம் கம்யூனிசமா இருக்கட்டும், எத்தனை விதமான மதங்கள் உருவாகி நம்முடைய தேவனை எவ்வளோ கேவலமா பேசுச்சு. இது எல்லாத்துக்கும் இயேசு என்னைக்காவது உடனே பதில் கொடுத்துருக்கிறாரா? சீஷர்கள் கூட சொல்றாங்க, அவங்களுக்கும் வருது. அவங்க சொல்றாங்க, அக்கினி இறக்கி பட்சித்து போடும். அவர் கேட்கிறாரு, நீங்கள் என்ன ஆவி உடையவர் என்று அறிகிறீர்களா? உடனே பதில் கொடுத்து சரிக்கு சமமா பேசுறது கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம். பல நாட்களாக ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு குணாதிசயம். அதுக்கு ஆண்டவர் சில பாதைகளை நடத்தினார். நடத்தி சொன்னாரு, வாய் திறக்கக்கூடாது, பேசாம இருக்கணும், அமைதியாக இரு. காரணம், நான் பதில் பதில் கொடுக்கிற காலம் ஒன்று வரும். அசட்டை பண்ணினார்கள். அதான் சொல்வேன், நம்ம மேல உள்ள அபிஷேகத்தை அசட்டை பண்ணுவாங்க. உங்களை அபிஷேகம் பண்ணி ஒரு சபைக்கு போதகராகவோ அல்லது ஒரு ஊழியத்தில் தலைமையாகவோ அல்லது உன் குடும்பத்தில் உன்னை தலைவனாகவோ கர்த்தர் வச்சிருப்பார். ஆனால் குடும்பம் உன்னை அசட்டை பண்ணும், உன்னுடைய சபையார் உன்னை அசட்டை பண்ணுவார்கள், ஊழியத்தில் உன்னை அநேகர் அசட்டை பண்ணக்கூடும். காது கேளாதவனை போல இருங்க, ஒரு நாள் வரும். மறுநாள் வந்தது. திடீரென்று ஒரு யுத்தம். யுத்தத்தில் சவுல் ஜெயிக்கிறார். சவுல் ஜெயிச்சு முடிச்ச உடனே ஒரு கூட்டத்தார் வந்து அவனை நோக்கி சொல்றாங்க. பன்னிரெண்டாவது வசனம், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல, அப்பொழுது ஜனங்கள் சாமுவேலை நோக்கி, சவுலா நமக்கு ராஜாவாக இருக்க போகிறவன் என்று சொன்னவர்கள் யார்? அந்த மனுஷரை நாங்கள் கொன்று போடும்படிக்கு ஒப்பு கொடுங்கள் என்றார்கள். இப்ப சவுல் அவன் நிரூபிக்கல, அவனுக்கு நிரூபிக்கிறதுக்கு ஒரு காலம் வந்துச்சு. கர்த்தர் என்ன செய்தாரு? அவனை அந்த யுத்தத்தில் ஜெயிக்க வச்சார். ஜெயிச்ச வச்ச உடனே சவுலுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா?
நமக்கு விரோதமா பேசின அந்த பேலியாளின் மக்களை உடனடியாக நாம் கொலை செய்ய வேண்டும், கொன்று போடுவோம் என்று சொன்னாங்க. அவங்க சொன்னது சாமுவேலுக்கிட்ட. ஆனா சவுல் சொன்ன வார்த்தை என்ன? அடுத்த வசனம் பதிமூன்றாவது வசனம். அதற்கு சவுல், இன்றைய தினம் ஒருவரும் கொல்லப்படலாகாது, இன்று கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை அருளினார் என்றார். உடனடியாக மன்னிக்கிற சுபாவம். இது சவுல்ட்ட இருந்த ரெண்டாவது மிக முக்கியமானது. இந்த வார்த்தையும் அவன் கேட்கல, தனக்கு சாதகமா பேசணுங்கிற வார்த்தையும் அவன் கேட்கல. தனக்கு விரோதமா ஒரு கூட்டம் பேசுச்சு, இவனா ராஜான்னு கேட்டுச்சு, அந்த வார்த்தையை அவன் கேட்கவே இல்லை. காது கேளாதவனை போல இருந்தான். இப்போ ஒரு கூட்டம் தனக்கு சாதகமா பேசி ஒரு ஒரு தப்பை செய்ய சொல்லுது, உனக்கு விரோதமா பேசினவங்களை கொல்லுன்னு சொல்லுது. இந்த வார்த்தைக்கும் அவன் செவி சாய்க்கவில்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, அதிகாரத்துல இல்லாத போது பல அரசியல் தலைவர்கள் அமைதியா இருப்பாங்க. அதிகாரத்துக்கு வந்த உடனே பழி வாங்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த அஞ்சு வருஷத்துல நம்ம என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்யணும், நமக்கு விரோதமா இந்த அஞ்சு வருஷம் யார் யாரெல்லாம் பேசினாங்களோ அவங்க மேலெல்லாம் கேஸ் போடணும், உள்ள தூக்கி போடணும், இப்படி நிறைய நினைப்பாங்க. ஆனால் சவுலுக்குள் அந்த சுபாவம் இல்லை. அவன் சொல்றான், இன்று ஒருவரும் கொல்லப்படலாகாது, just forgive them, just forget them, அவங்களை மறந்து மன்னித்து விடுங்கள், அவ்வளவுதான். பெரிய சாட்சி ஒன்று என்னன்னா, யோசேப்பை தூக்கி குழியில போடுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. இப்போ யோசேப்பு எகிப்துக்கு பிரதமராக மாறிட்டார். இப்போ அதே சகோதரர்கள் வராங்க அவர்கிட்ட வந்து எல்லாம் முழங்கால் போட்டாங்க. முழங்கால் போட்ட உடனே யோசேப்பு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்களும் நானும் தான் என்ன சொல்லியிருப்போம் தெரியுமா? வந்தீங்களா எல்லாரும்? இது நான் எதிர்பார்த்தேன், ஒரு நாள் நான் சொன்னேன் தெரியுமா, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாருங்க, அப்படிதான் சொல்லுவோம். ஆனால் அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவன் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், உங்களை இன்று ரட்சிப்பதற்கு அன்னைக்கே கர்த்தர் என்னை இங்கே அனுப்பினார், அதற்கு நீங்க தான் பயன்பட்டீங்கன்றான். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. என் இன்னைக்கு நான் இங்கே வராமல் இருந்தால் ரட்சிப்பு வந்திருக்காது இஸ்ரவேலுக்கு, அதுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன், அந்த வேலையை தான் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி சுபாவம் தான் உங்களுக்கு எனக்கும் வரணும். ஒரு மனுஷனுக்கு கொடுக்குற தண்டனையிலேயே பெரிய தண்டனை என்ன தெரியுங்களா? மன்னிப்பு மட்டும்தான். அவனை மன்னிச்சு விட்டு பாருங்களேன், அவன் காலமெல்லாம் உங்களை பார்த்து கூனி குறுகுவான். நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா திருப்பி உங்களை அடிக்கணும்னு அவனுக்கு தோணும், நீங்கள் திட்டிட்டீங்கன்னா திருப்பி திட்டணும்னு தோணும். ஆனால் விட்டுட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் அவனுக்கு உங்கள் மேலே ஒரு ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கும், நம்மளை அடிக்காமல் ஒன்றும் செய்யாமல் விட்டுட்டாங்களே. அதுதான் சவுலுக்கிட்ட இருந்த நல்ல குணாதிசயம். காது கேளாதவனை போல இருந்தான். இயேசுவை மறுதளிக்கிறார் பேதுரு. ஒரு தடவைக்கு மூணு தடவை மறுதளிக்கிறாரு. மறுதளிச்சு முடிச்ச உடனே இயேசு மரித்து உயிர்த்து எழுந்துட்டாரு. உயிர்த்து எழுந்த பிறகு சொல்லி அனுப்புறாரு மகதலா மரியாளுக்கிட்ட, எல்லாரையும் வர சொல்லு, என் சகோதரர்களை வர சொல்லுன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக சொல்லுவார் ஒரு வார்த்தை, பேதுருவையும் வர சொல்லு, கேபா வர சொல்லு. அதுக்கு என்ன ஸ்பெஷல் இன்விடேஷன்? அவன் ஒருவேளை காட்டி கொடுத்தது நிமித்தமாக குற்ற உணர்வோடு கூட என்னை சந்திப்பதற்கு தயங்கி கொண்டிருக்கலாம். இப்போ ஸ்பெஷல் இன்விடேஷன் கொடுத்துருக்கேன்னு சொல்லு, அவன் ரொம்ப இம்பார்ட்டண்டானவன் சொல்லு.
இதுதான் நமக்கு இருக்க வேண்டிய சுபாவம். நமக்கு விரோதமாய் பேசினவர்கள் தாழ்த்தப்படும் போது, நமக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் தாழ்த்தப்படும் போது, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்களை குற்றப்படுத்தவோ அதை குத்தி காட்டவோ, இது நீங்க எனக்கு செஞ்சதுக்கு விரோதமா கர்த்தர் உங்களை இப்படிலாம் செஞ்சாரு, நீங்க நாசமா இருவீங்க, எனக்கு விரோதமா பேசுனதுக்காக தான் இப்படி நடந்ததுன்னு சொல்றதுக்கோ கர்த்தர் உங்களை உயர்த்தலை. கர்த்தர் உங்களுக்கு எதுக்கு தெரியுமா உயர்த்தினாரு? நீ உயர்த்தப்பட்டிருக்கும் போது நான் அநேகரை என்னிடமாய் இழுத்துக் கொள்வேன். அந்த சுபாவம் உங்களுக்கு எனக்கும் வரணும். இன்னைக்கு கிறிஸ்தவத்துல பழி வாங்குற சுபாவம் அதிகமா போச்சு. கிறிஸ்தவத்துல விரோதமா பேசுறது அதிகமாயிருச்சு. ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் பேசாதிருங்கள்னு இருக்குது. அது இப்ப விரோதமா அதிகமா போய் தனி மனித தாக்குதலுக்கு போகுது. அதாவது பாவத்தை உணர்த்துவதற்கு பதிலாக தனி மனித தாக்குதல், பர்சனல் இஷ்யூஸ், இதுக்குள்ள கிறிஸ்தவம் போயிட்டு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு சகிப்புத்தன்மை இல்லை. ஆவியின் கனியில சகிப்புத்தன்மை ஒண்ணு, அந்த கனி இன்னைக்கு அவங்களுக்கு இல்லை பாருங்களேன். இன்னைக்கு சகிப்புத்தன்மை இல்லை. அதனுடைய விளைவு என்ன? நீயா நானான்னு போட்டி நடக்குது, டக்காஃபார் நடக்குது. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறாத ஒரு நாலாயிரம் வருஷம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சவுலுக்கு இருந்த அந்த குணாதிசயம், அந்த ராஜாவுக்குரிய குணாதிசயம் இன்று ராஜாக்களும் ஆசாரியருமா அழைக்கப்பட்டு பரிசுத்தாவியை பெற்று ஊழியத்திற்கென்று வேறு பிரிக்கப்பட்ட ஊழியக்காரர்களுக்குள்ள இல்லை. சமயம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது நமக்கு விரோதமா நடந்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா, அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னா, உடனே எனக்கு விரோதமா பேசுனதுக்காகத்தான் இப்படி நடந்துச்சு, அவங்க இப்படிதான் நடக்கும்னு எனக்கு அப்பவே தெரியும். அந்த வார்த்தை நம் வாயிலிருந்து வரக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலையில அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவங்க பேசி இருக்கட்டும், என்ன வேணா பேசி இருக்கட்டும், உங்களை கேவலமா பேசி இருக்கட்டும், உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கட்டும். தனக்கு விரோதமாக எழும்பின அத்தனை பேரையும் மன்னித்த இயேசு தான் சொன்னாரு, நாங்கள் எங்கள் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல நீங்கள் என்னை மன்னி. சமீப காலமா நான் நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு அநேகருக்குள்ள அந்த அமைதியா போற சுபாவம் இல்லை. அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? தாங்கள் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லி உடனடியாக அந்த வார்த்தையை சொல்லி அவங்களுக்கு விரோதமாக எழும்பி ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒரு தீர்மானம் எடுங்க. பல நேரங்களிலே நான் காது கேளாதவனை போல இருப்பேன். உன் வீட்டில் உன்னுடைய உன் கூட இருக்கிற உறவினர்கள், ஏன் உன் கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், உங்களுக்கு விரோதமாக பேசும்போது காது கேளாதவர்களை போல இருங்க. அவங்க சொல்றதை அப்படியே கேட்டுக்கோங்க. அதனால் பாதிக்கப்பட போகிறது நீங்கள் கிடையாது, பாதிக்கப்பட போகிறது அவங்க தான். காரணம், அது உன் கணவனாக இருந்தாலும் அவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரன். அது உன் அப்பனாக இருந்தாலும் அவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரன். கர்த்தருடைய அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதேன்னு வசனம் சொல்லுது. அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாக பேசினவங்க வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.